அப்படி ஆகியிருக்கும் இப்படி ஆகியிருக்கும் என்று கூறாதீர்கள். அப்படிங்கிற நிலையில நான் இதை சாப்பிட்டனால தான் அப்படி ஆயிருச்சு இப்படி ஆயிருச்சுன்னு சொல்லலாமா?
சகோதரி என்ன கேட்கிறாங்கன்னா, நாம ஏதாவது ஒரு காரியம் செய்யறோம், அதுல ஏதோ ஒரு விபரீதம் ஏற்பட்டுருது. உடனே நம்ம வார்த்தை எப்படி வருது? ச்சே இப்படி ஆயிப்போச்சே, நான் அப்பவே சொன்னேன், இப்படி செஞ்சிருந்தா அப்படி ஆயிருக்கும் என்று சொல்லலாமா என்று கேட்கிறார்கள். சொல்லக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுக்கு பலமான உறுதிமிக்க அடியான் தான் மிகவும் விருப்பத்திற்குரியவன், பலவீனமான அடியானை விட. எனவே நீங்கள் உறுதியுள்ள அடியானாக இருங்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. உறுதியுள்ள அடியானா என்னது? உடல் திடகாத்திரம் இல்ல, மன உறுதி. பிறகு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உனக்கு என்ன சம்பாதிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ நல்லா ஆசைப்படு, தப்பில்லை. அதற்காக நிறைய முயற்சி பண், தப்பில்லை. அல்லாஹ்விடத்திலே உதவி தேடு, அதற்காக நல்ல உழைப்பை அர்ப்பணித்து கொடு. ஆனால் மனசு தளர விட்டு விடாதே. வலா தகுல் லவ் கான கதா ல கான ஹாக்கதா. ச்சே, இப்படி இருந்திருந்தா அப்படி ஆயிருக்குமே என்று மட்டும் நீ சொல்லிவிடாதே. ஏதாவது ஒரு துன்பம் உனக்கு ஏற்பட்டு விட்டால் நீ என்ன சொல்ல வேண்டும் தெரியுமா? கத்தர் அல்லாஹு மா ஷாஅ ஃபஅல, எல்லாம் அல்லாஹ் விதிச்சது, அவன் நாடினது நடந்துச்சு, இப்படி சொல்லிட்டு போ. எதை சொல்லக்கூடாது? அடடா இப்படி இருந்தா இப்படி ஆயிருக்குமே என்று சொல்லிடாத. ஏன் தெரியுமா? ஃப இன்ன லவ் தஃப்தஹு அமல ஷைத்தான். இப்படி இருந்தால் அப்படி ஆயிருக்குமே என்று சொல்லுகிற வார்த்தை ஷைத்தானுடைய எல்லா காரியங்களையும் திறந்து வைத்து விடும். இப்ப ஒரு மனிதன் மீண்டும் அதன் பக்கம் யோசிச்சானா என்ன ஆகுது? ஒரு வண்டியில போயிட்டு இருக்கிறாங்க, போகும் பொழுது சைடு ஸ்டாண்டை எடுக்கல, கவனத்தில் வரல, அது விழுந்துட்டாங்க. ஆஹா தப்பாய் போச்சே, மிஸ் ஆயிடுச்சே, இனிமேல் சைடு ஸ்டாண்டை கவனமா எடுத்துட்டு போகணும். இது படிப்பினை. சார் எப்பொழுதுமே கரெக்டா இந்த காலை வைப்பேன், இன்னைக்கு தெரியல, இன்னைக்கு வச்சிருந்தா அப்படி ஆயிருக்காது என்று மீண்டும் பழையதை நினைக்க கூடாது. அதற்குத்தான் அல்லாஹ் சொல்கிறான், விதி என்பதை உனக்கு நான் எழுதி வைத்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னை விட்டு கடந்து போன விஷயத்திற்கெல்லாம் துன்பத்திற்கெல்லாம் நீ கவலைப்படக்கூடாது. உனக்கு ஏற்பட்ட நன்மைக்கெல்லாம் நீ ஆணவம் பிடித்து விடக்கூடாது. அல்லாண்டு போ, அவன் நாட்டது நடந்துச்சுன்னு போய்கிட்டாரு, வருத்தப்பட்டு கிடக்காத, எல்லாம் ஒரு நன்மைக்கு இருக்கும் என்று போக வேண்டும். தவிர இப்படி இருந்தா அப்படி ஆயிருக்குமே என்று சொல்ல ஆரம்பித்தால் சைத்தான் நேரா உள்ள வருவான். எப்படி? ஒரு கடையை திறந்துட்டோம், வியாபாரம் ஜெகஜகன்னு ஒரு 4-5 மாசம் நல்லா போகுது, 5வது மாசம் கொஞ்சம் மந்தமாயிருச்சு. உடனே என்ன, நான் அன்னைக்கே தலைதலையா அடிச்சேன், இந்த ஏரியால கடை பிடிக்க வேணாம், அந்த ஏரியால இப்படி ஆயிருந்தா அப்படி ஆயிருக்கும்னு பேசினால் அடுத்து சைத்தான் நல்ல ஒரு ஏமாளி கிடைச்சிட்டான்டா, நரகத்துக்கு ஒரு ஆள் ரெடி. இப்ப நேரா வந்து நிப்பான். என்ன தெரியுமா? தெரியும், உன் பேச்ச எவன் மதிக்கிறான் உன் குடும்பத்துல, உன்னை உதாசீனமா இல்ல நடத்துறாங்க அப்படின்னு கிளப்பி விடுவான். உடனே என் பேச்ச யாரு கேக்குறிய, என்ன ஒரு மனுஷனாவே மதிக்க, அடுத்து அப்படி கிளப்பிடுவான். டேய், அது நல்லா வேலை செய்யுறா. அடுத்து எல்லாம் என் தலை எழுத்துன்னு கத்து, எல்லாம் என் தலை எழுத்து. அதுக்கப்புறம் என்ன சொல்ல வைக்கலாம்? பேசாம ஊரை விட்டு ஓடி போய், நான் ஊரை விட்டு ஓடி தொலைறேன் போ. டேய், கிணத்துல போய் விழுந்து, கிணத்துல போய் விழுந்துருவோம்டா போடா. ஒருத்தன் நரகத்துக்கு கிடைச்சிட்டான். இப்படி சைத்தான் தன் வாசலை திறந்து விடுவான். என்ன முடிவுக்கு வரணும்? சரி ஹைர், அல்லாஹ் நானு நடந்திருக்குது, அடுத்த கட்டமா நல்லா செய்வோம் என்ற ஒரு முடிவுக்கு நீங்கள் வர வேண்டும். இது இஸ்லாமிய மார்க்கம் விதி குறித்து நமக்கு சொல்லி தந்திருக்கிற அழகான ஒரு மனோ தத்துவம். இன்றைக்கு உலகத்துல தற்கொலை செய்தவர்கள் பட்டியலை பாக்குறாங்க. கடவுள் நம்பிக்கை சரியில்லாமல் யார் இருக்கிறார்களோ அவன் தான் ஜாஸ்தி தற்கொலை பண்றான். கடவுள் நம்பிக்கை உள்ளவன்ட்ட, குறிப்பாக இந்த முஸ்லிம்களோட தற்கொலை ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்? தெளிவா இருக்கிறான், அங்க கிடைச்சிருங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாங்க அல்லாஹ்வுக்குரியவர்கள், அவன் பக்கம் திரும்புபவர்கள், அங்க கிடைக்கும். தெளிவா இருக்கிறான், எந்த பாதிப்பும் வரல, பதட்டமும் வரல. இதை மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உளவியல் ரீதியா நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்காங்க. எந்த அளவுக்குன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள்ட்ட ரெண்டு வகையான ஒட்டகம் இருந்துச்சு. ஒண்ணு கஸ்வாங்கிற ஒட்டகம், சில நேரத்துல அதை யூஸ் பண்ணுவாங்க. இன்னொரு ஒட்டகத்துக்கு பேரு அல்பா அப்படிங்கிற ஒட்டகம். அந்த அல்பாங்கிற ஒட்டகத்துல எப்ப பார்த்தாலும் இந்த பயணம் செய்கிற பொழுது ஒரு சின்ன போட்டி வைப்பாங்க. இந்த அல்பாங்கிற ஒட்டகம் ஜெயிச்சிரும். ஒரு நாள் என்ன ஆகுது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணம் செய்து வருகிற பொழுது அந்த போட்டி வைக்கிறாங்க. அந்த அல்பாங்கிற ஒட்டகம் தோத்துருச்சு, பிந்தி வந்துருச்சு. சஹாபாக்களுக்கெல்லாம் பதட்டம், அடடா ரசூலுல்லாஹ்வுடைய இந்த ஒட்டகம் தோத்துருச்சே, பின்னுக்கு போயிருச்சே அப்படிங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் கேட்கறாங்க, எதுக்குப்பா எல்லாம் பதட்டமா இருக்கீங்க? அல்லாஹ்வின் தூதரே, உங்க ஒட்டகம் பின்னுக்கு வந்துருச்சே அப்படின்னாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஏன் தெரியுமா? எந்த பொருளை அல்லாஹ் உயர்த்தினாலும் ஒரு நாள் கீழே போடுவான். வெற்றியே பார்க்காத ஒரு தோல்வி வரும். எப்படி ஒரு மனோ தத்துவம் பாத்தீங்களா? இது போலத்தான் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கு. இஸ்லாமிய வரலாற்றில் போர்க்களம் கூட அப்படித்தான். பத்ர் யுத்தம் வெற்றி, உஹது யுத்தம் ஒரு அடி வருதா இல்லையா? எல்லாத்திலையும் மனித வாழ்க்கையில இன்னமால் உஸ்ரி யுஸ்ரா அல்லாஹ் சொல்லி தருகிறான். கஷ்டத்தோடு தான் இன்பமும் இருக்கிறது. இன்பம் மட்டுமே இருந்தால் அது வாழ்க்கை அல்ல, துன்பம் இருக்கும். துன்பம் மட்டுமே இருந்தால் அதுவும் வாழ்க்கை அல்ல, இன்பமும் இருக்கும். துன்பப்படுகிற பொழுது ஒரு முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும், இன்பம்னு ஒண்ணு வரப்போகிறது, சகித்துக் கொள்ள வேண்டும். இன்பம் வருகிற பொழுது ஒரு முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும், தலைதறித்து ஆடக்கூடாது, துன்பம் ஒன்று வந்தால் அதை நாம் தாங்கிக் கொள்ள வேண்டும் என்று தயாரா இருக்கணும். இதுதான் விதி ரீதியா இஸ்லாம் சொல்லி தந்த ஒரு மார்க்கம். ஆனா விதி விஷயத்துல இஸ்லாம் இன்னொன்னையும் சொல்லி தருது, எதிர்காலத்துல விதியை பத்தி பேசக்கூடாது, கடந்த காலத்துக்கு தான் விதி. ஒருத்தர் என்ன பண்றாரு, இப்படி உட்கார்ந்துருக்காரு, எங்க வேலைக்கு போலியா, மரம் வச்சவன் தண்ணி ஊத்துவான், போங்க, சோறு திங்கிற அது அல்லாஹ் பாத்துக்குவான். ஏன் எனக்கு சோறு இருக்குன்னு அவன் எழுதி இருந்தா அது இருக்கும்.
இது எதிர்காலத்தை பத்தி பேசக்கூடாது. இவன் பேசுவான் எப்படி எதிர்காலத்துக்கு, ஏங்க பள்ளிக்கு வரல, நானெல்லாம் பள்ளிக்கு வரணும், அவன் எழுதியிருந்தா வரப்போறான் போடா இப்படி இவன். சரி, இப்படி கேட்கிறவன் ஏன் கடை வைக்கிறான்? உடம்பு சரியில்லைன்னு அப்படி வீட்டுல படுத்துங்க வேண்டியதானே, ஏன் டாக்டர் போறான்? நீ உடம்பு உனக்கு சரியாகும்னு எழுதி இருந்தாதான் நடக்கும், நீ ஏன் டாக்டர் போற? அப்ப நமக்கு நோய் வந்தா டாக்டர் போவோம். சம்பாதிக்க சொன்னா அப்ப மட்டும் அல்லாஹ் பாத்துக்குவான், உழைக்க சொன்னா அல்லாஹ் பாத்துக்குவான், தொழுக சொன்னா அல்லாஹ் பாத்துக்குவான், அவன் எழுதி வச்சுதான் நடக்குங்கிறது. ஆனா இவனுக்கு ஏதாவது நோய் வந்துருச்சு, தேவைப்படுது, ஏதோ ஒண்ணு காசு தேவைப்படுது, அப்ப மட்டும் நமக்கு வரங்கிறது எப்ப வருமோ அப்ப வரும் அப்படின்னு முடிவு எடுக்கிறானா? இல்ல, முயற்சி பண்றான். இஸ்லாம் எதிர்காலத்தில் முயற்சி செய்ய சொல்கிறது, கடந்த காலத்தை பற்றி.